விஜய் டிவில சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் மகாநதி. மகாநதி சீரியல்ல இப்போ ஒன் ஆஃப் the ஹீரோவா நடிச்சிட்டு இருக்க நடிகர் கமாருதீன் அவர்களை ரீசெண்டா நடிகை திவ்யா கணேஷ் அவர்கள் சீரியலை விட்டு விலகுனதை பத்தி ரொம்பவே எமோஷனலா ஒரு சில விஷயத்த பேசியிருக்காரு. அதுல அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில பிரைம் டைம்ல இப்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல் அக்கா தங்கச்சி பாசத்தை மையமா வச்சு கதையை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ கங்கா கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை திவ்யா கணேஷ் சீரியலை விட்டு விலகிட்டாங்க. நடிகை திவ்யா கணேஷ் விலகுனதை பத்தி இந்த சீரியல்ல நடிக்கிற நடிகர்கள் நிறைய பேர் ஒரு சில விஷயத்த ஃபேன்ஸ் கிட்ட சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ நடிகர் கமாருதீன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையிலேயே திவ்யா விலகுனது ஏத்துக்க முடியாத ஒண்ணுதான். அவங்க ஏன் விலகுனாங்கன்னு நம்ம எல்லோருக்குமே நல்லா தெரியும். அவங்க ஹெல்த் இஷ்யூனாலதான் இப்போ மகாநதி சீரியல்ல நடிக்க முடியாம போயிருச்சு. இதனாலதான் சீரியலை விட்டு விலகிட்டாங்க. கங்கா கேரக்டரை இதுக்கு முன்னாடி பிரதீபா பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் திவ்யா கணேஷ் ஆக்ட் பண்ணாங்க. பிரதீபாவை விட திவ்யா கணேஷ் கங்கா கேரக்டர்ல நல்லாவே ஆக்ட் பண்ணாங்கன்னு தான் சொல்லியே ஆகணும். அவங்க எனக்கு சீரியல்ல பேரா மட்டும் இல்லாம நல்ல ஃப்ரெண்டாவும் இருந்தாங்க. விஜய் காவேரி ஜோடி மாதிரி எங்க குமரன் கங்கா ஜோடிக்கும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்குது. ஆனா உண்மையிலேயே எனக்கும் கங்கா அவர்களுக்கும் கெமிஸ்ட்ரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் பெருசா ரொமான்டிக் சீன்ஸ் இல்லனாலும் எங்க ரெண்டு பேரோட சீன்ஸ் எல்லா ரசிகர்கள் மத்தியிலையும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. எனக்கும் அவங்க கூட நடிக்க ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு நேரத்துல அவங்க இந்த சீரியலை விட்டு போறது எங்களால அக்செப்ட் பண்ணவே முடியல. இனிமே திவ்யா கூட நடிக்க முடியாதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா இதுக்கப்புறம் அவங்க எங்க போனாலும் அவங்களுக்கு என் விஷஸ் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் கமாருதீன் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் திவ்யா கணேஷ் அவர்களை நீங்க இந்த சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.